பண்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு முக்கியமான பதிவு. ஜலலக்கணத்தை லக்கணமாக கொண்டவர்களை 8ஆம் பாவம் எந்த ரூபத்தில் பாதிக்கும்? ஜலலக்கணத்தில் யார் பிறந்தாலும் வந்து என்ன சொல்லணும்னா கஷ்டப்படுவாங்க. ஏன் கஷ்டப்படுவாங்க? கடகம், விருச்சிகம், மீனத்தில் யார் பிறந்தாலுமே அங்கே லக்கணத்திலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனியோடைய நட்சத்திரம் இருக்குது. அதாவது வந்து லக்கணத்திலே சனியோடைய நட்சத்திரம் இருக்குது. மற்ற எல்லாருக்குமே வந்து என்ன சொல்கிறான்னா எந்த லக்கணத்தில் போய் பிறந்தாலும் சனி எந்த இடத்துல இருக்குது, எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார், எந்த அவருக்கு ஜலலக்கணம் எதுவாக வருது, அதில் தான் பிரச்சனை வரும். இவர்களுக்கு கடகத்தில் பிறந்தாலும் விருச்சிகத்தில் பிறந்தாலும் மீனத்தில் பிறந்தாலும் இவர்களுக்கு நோய் பீடிச்சிடக்கூடாது. இங்கே ரொம்ப கவனமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, ஏன் நோய் பீடிச்சிடக்கூடாது அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் என்ன சொல்லணும், ஏதாவது உடம்பு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒன்று ஒல்லியாக போயிடும், இல்லைன்னா குண்டாயிரும். இந்த மாதிரி ஒரு பேசிக்கலான இந்த மாதிரி இருப்பாங்க. ஜலம் என்று சொன்னாலே எப்பயுமே தண்ணீர் என்பது என்ன என்பதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடுங்க. தண்ணீர் என்பது ஒரு அழுக்கு. தண்ணீர் என்பது ஒரு அழுக்கு. என்னத்துக்காக அழுக்குன்னு சொல்கிறோன்னா, இந்த தண்ணியை வந்து யாராவது சுத்தமாக நம்ம வச்சுருக்கிறது. கடல் தண்ணியை போய் பாருங்கள், நல்லா தேய்ச்சி குளிப்பான். குளித்து முடித்த உடனே என்ன சொல்கிறேன், எல்லாம் முடிச்சுட்டு என்ன சொல்கிறேன்னா, அவன் கொண்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பரிகார பொருள் அத்தனையும் கடலில் போடுவான். அவன் கெட்டியிருந்த துணியை கடலில் தான் போடுவான். கெட்டியிருந்த துணியை கடலில் தான் போடுவான். இத்தனையும் செஞ்சுட்டு தான் போவான். அப்போ இத்தனையும் செஞ்சுட்டு போகும்போது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்படி வந்து இவர்கள் இந்த ஜலம் என்று சொல்லக்கூடிய இந்த லக்கணம், தண்ணீர் லக்கணம், ஜல லக்கணம் எப்படி சுத்தமாக இருக்கும்? உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள். உங்களுக்கு வந்து என்ன படக்குன்னு என்ன செய்ய எஃபெக்ட்னஸ் ஆயிரும். கிருமிகள் வந்து தொற்றக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய லக்கணங்கள் தான் இது. சரி, இதுக்கு ஏன் வந்து என்ன சொன்னேன், இது யார் பிரச்சனை பண்ணுவா அப்படின்னா, இவர்களுக்கு வந்து என்ன சொன்ன காற்று லக்கணங்கள் தான் பிரச்சனைக்குரியது. இந்த காற்று லக்கணங்கள் பிரச்சனைக்குரியது அப்படின்னு சொல்லுவோம். எப்படி பிரச்சனைக்குரியதுன்னா, இப்போ ஒருத்தர் வந்து கடகலக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறாரு, அவருக்கு எட்டுக்குடையவன் கும்பம். அப்போ கும்பத்தில் நடு நட்சத்திரமாக இருக்கிறது யாருன்னா சதயம். சதயம். அப்போ இந்த சதயம் என்று சொல்லக்கூடிய ராகு வந்து என்ன சொல்கிறான்னா வைரஸ் அப்படின்னு தான் வரும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவருக்கு நாங்கள் எப்பயுமே சொல்லுவோம், உடலை பக்குவமாக பார்த்துக்கணும். இந்த 3 லக்கணத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொல்லலாம்னு, நீங்கள் 3 பேருமே கடக லக்கணத்தில் போய் பிறந்தாலும், விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தாலும், மீன லக்கணத்தில் போய் பிறந்தாலும் உடம்பை பத்திரமா பார்த்துக்கிடணும். என்ன காரணம்னா உங்களுடைய அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவன் வந்து காற்று. அப்போ காற்று என்பது என்ன சொல், ஜலத்தை வந்து என்ன செய்யும், அப்படியே சப்பளி இது பண்ணும், அதாவது உரியும். அப்போ உரியும் போது நீங்கள் பேலன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். உங்களுக்கு அட்டமாதிபதி யாராக வருகிறாரோ அது உறிஞ்சி சக்தி உடையது. எல்லா லக்கணங்களுக்கும் அட்டமாதிபதி உறிஞ்சி சக்தி உடையது தான், அதை நீங்கள் மாற்றலாம் முடியாது. அதில் இருக்கிற நடு நட்சத்திரத்தை வந்து நீங்கள் கணக்கு பண்ணி வச்சுக்கிடணும். ஏன்னா இவர்களுக்கு ராகுவே வந்து என்ன சொல்கிறான்னா நடு நட்சத்திரமாக வருகின்ற காரணத்தினால இவர்கள் நோயால் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. சரி, நோயால் பாதிக்கப்பட்டு விடக்கூடாதுன்னா அப்போ ரொம்ப வந்து என்ன சொல்ல, உடம்பை சுத்தபத்தமாக பார்த்து கொள்ளணும். ரெண்டாவது, காமத்தால் கெட்டுவிடக்கூடாது. என்ன காரணம்னா அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய காற்று ராசி காமத்திரிகோணம். அப்போ காமத்திரிகோணம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து காமத்தால் கெட்டுவிடக்கூடாதுன்னா அதில் வந்து அதிகமான ஆசைப்படக்கூடாது. யார் ஜலலக்கணத்தில் போய் பிறந்திருக்காங்களோ அவர்களுக்கு வந்து அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனம் துலாம் கும்பமாக வருகின்ற காரணத்தினால அந்த வீட்டில் வந்து ராகு என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் இருக்கின்ற காரணத்தினால இவர்களை வந்து எந்த ரூபத்தில் வந்து கெடுப்பதற்கு அவன் இழுப்பான் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து எதை வச்சு இழுப்பான்? பெண்களை வைத்துத்தான் இழுப்பான். ஒன்று ரைட், அது ஒரு பகுதி. அதுக்காக பெண்களிடமே பெண்கள் அப்படிங்கிறது வந்து போகம் அப்படிங்கிறத விட வந்து என்ன சொன்னால் இவர்களுடைய லக்கணத்திற்கு பிரச்சனைக்குரியது. ரெண்டாவது, இவர்களுக்கு உண்டான ஒரு பேராசை. இவர்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா எப்பயுமே ஒரு பேராசை இருக்கும். இந்த பேராசை என்பது ஏன் வருகிறது என்று சொன்னால் அந்த லக்கணத்திற்கு என்ன சொன்னான்னா வந்து இப்போ கடக லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா எட்டுக்குடையவர் யார் என்று சொன்னால் கும்பம். அந்த கும்பத்தில் இருக்கிற நடு நட்சத்திரம் சதயம். அது வந்து ஒரு பேராசையை தூண்டும். அப்போ பேராசையை தூண்டி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய விஷயங்களில் இறக்கி விட்டு என்ன சொன்னான்னா கடைசியில் கீழே விழுத்தாட்டிரும். எந்த ரூபத்தில் விழுத்தாட்டும் அப்படின்னு சொன்னால் வந்து என்ன சொல்கிறான்னா இவர்கள் ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பேராசை என்பது எதில் வரும்? பேராசை என்பது எதில் வரும் அப்படின்னா இவர்களுடைய 10ஆம் பாவத்தில் தான் வரும்.
பேராசை என்பது கடகலக்கணத்தில் போய் பிறந்து, இப்போ ஒருத்தர் கடகலக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறாரு. பத்துக்குடையவன் யார்? செவ்வாய். அந்த பத்துக்குடைய செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானத்தில் இவர்கள் வந்து பெரிய பேராசை படக்கூடாது. பட்டாச்சுன்னா வந்து என்ன சொல்கிறான்னா, இவர்களை உச்சியில் கொண்டு போய் விட்டு வந்து என்ன சொல்கிறான்னா ஆளை இல்லாமல் பண்ணிடு. இங்கே வந்து இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியுமா? நீ நீண்ட ஆயுளோடு இருக்கிறதுக்கு என்ன வழி செஞ்சுக்கிட போறேதான். இந்த 3 லக்கணத்தில் போய் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரிதான், கடக லக்கணத்தில் போய் பிறந்தாலும் சரிதான், விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தாலும் சரிதான், அதுக்கடுத்து என்ன மீன லக்கணத்தில் போய் பிறந்தாலும் சரிதான், நீங்கள் உங்களுடைய ஆயுளை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தீர்க்கமாக வைத்து கொள்வதற்கு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன காரணம்னா, உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய லக்கணத்திலையுமே சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம் இருக்கிறது. அப்போ அந்த சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது சனீஸ்வர பகவான் வந்து லக்கணத்தில் நட்சத்திரமாக இருக்கார். ஆனால் சனீஸ்வர பகவானுக்கு ஆகாத ஆள் ஒரே ஒருத்தர் இருக்கார். சனீஸ்வர பகவானை தெருவுக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரே ஒருத்தரால் முடியும். முடியாதுன்னு நினைக்காதீங்க, ராகுவால் தான் முடியும். ராகுவால் கண்டிப்பாக முடியும். ராகு வந்து சனீஸ்வர பகவானை தெருவுக்கு கொண்டு வந்துடுவார். என்ன காரணம்னா, இப்போ கடக லக்கணத்தில் போய் பிறந்துட்டீங்க, பிறந்துட்டேன்னு சார் என்னதான் இருந்தாலும் உங்களுடைய லக்கணம் வந்து சந்திரனுடைய லக்கணமாக இருக்கலாம். அதில் இருக்கிற 3 நட்சத்திரங்கள், குருவுடைய நட்சத்திரம் 6 குடையவனும் 9 குடையவனும், 6 கொடுத்து தான் 9 கொடுப்பான். சரி, சனியோடைய நட்சத்திரம் 7 குடையவனும் 8 குடையவனும். 7 என்பது நட்பு, 8 என்பது என்ன சொன்னான்னா அட்டமம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இன்னொரு நட்சத்திரம் இருக்குது ஆயில்யம். ஆயில்யம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து கடகலக்கணத்திற்கு என்ன சொன்னான்னா 3 12 குடையவன். 3 என்று சொல்லக்கூடிய புகழை கொடுத்து 12 என்பதை வந்து மூச்சு அடக்கிடுவான். அப்போ ரெண்டு ஆதிபத்தியத்திலே வந்து இந்த கடகலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவோடைய நட்சத்திரம் 6 குடையவனே 9 குடைய, 6 கொடுத்து 9 கொடுப்பான். அதுக்கடுத்து சனியோடைய நட்சத்திரம் 7 கொடுத்து 8 வச்சு, 7 கொடுத்து 7 வச்சு எட்டாக்கிடுவான். ஏதாவது கடகலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பொண்டாட்டியே வந்து என்ன சுகவாசி, பொண்டாட்டியே அட்டமாதிபதி, 7 குடையவனே 8 குடையவனே வந்துடுறான். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா ஆயிலிய நட்சத்திரம் 3 குடையவனே 12 குடையவனாக வந்துடுவான். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து உன்னுடைய சிந்தனையே உனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 12ஆம் இடமாகிய விரயஸ்தானமாக வந்துடுது. 2 ஆதிபத்தியம் உடையவர்களாக வருகின்ற காரணத்தினால் இவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எதை நம்புறது? அட்டமாதிபதினு நம்புனா, அட்டமாதிபதி அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தை நம்பினா 7ஆம் இடம் பாதிக்கப்படும். அட்டமாதிபதியாக பொண்டாட்டி அட்டமாதிபதியாக நினச்சிட்டு இருக்க முடியாது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா 9 குடையவனை போய் 6 குடையவனாக நினச்சிட்டே இருக்க முடியாது. 6 குடையவனா பார்த்தோம்னா 9 குடையவன் என்ன ஆவான் அப்படிங்கிற ஒரு கணக்கு வந்துடும். அதுக்கடுத்து என்ன சொன்னால் 3 குடையவனே 12 குடையவனாக வந்துடுறான். அப்போ எல்லா விதத்திலும் வந்து இந்த ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்படுவார்கள். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்றும் செய்ய வேண்டாம். இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இல்லையா? தீர்வு என்பது என்ன சொன்னான்னா, இவர்கள் வந்து உடலை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அது ஒன்று தான். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நடு நட்சத்திரமாக இருக்கின்ற அந்த இது கடகலக்கணத்திற்கு சதயம் என்று வருகின்ற கேன்சர் போன்ற கொடிய நோய்களை கொடுத்துருவான், விபத்தை கொடுத்துருவான், காலை ஒடிப்பான், விபத்தை கொடுப்பான். அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து தற்கொலை எண்ணத்தை கொடுத்துருவான். ராகுவுக்கு வந்து பெரும்பாலான இது வந்து அதை தான் செய்வான். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ராகுவுடைய தோஷத்தை போக்குவதற்கு முன்னோர்களுக்கு கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும். முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்க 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 இந்த அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த கும்ப வீடு என்ன செய்யும் அப்படின்னா வந்து 7 குடையவனே 8 குடையவனாக வந்துடுறான். 7 குடையவனே 8 குடையவன் மனைவியே வந்து என்ன சொன்னால் கடைசியில் வந்து என்ன சொன்னா விஷம் வைப்பாள் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்துக்கு வந்துடும். அப்போ இதிலிருந்து நம்ம தப்பிப்பதற்கு கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும். உளுந்த வடை வந்து கண்டிப்பாக தானம் பண்ணிக்கிட்டே வரணும். ரெண்டாவது என்ன சொன்னா வந்து வருடம் ஒரு முறை வந்து என்ன சொன்னால் திருநாகேஸ்வரம் வந்து கண்டிப்பாக போகணும். திருநாகேஸ்வரம் வந்து கண்டிப்பாக போயிட்டு வரணும். அல்லது திருநாகேஸ்வரம் எங்களுக்கு போக முடியலன்னா சங்கரன் கோயில் போயிட்டோம். ஏன்னா அது சர்ப்பஸ்தலம் தான். அந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த கிழமையில் நீங்கள் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுடைய அட்டமாதிபதி தோஷம் கண்டிப்பாக. ரெண்டாவது, யார் ஜலலக்கணத்தில் போய் பிறந்தாலும் ஜலலக்கணத்தில் போய் பிறந்தாலும் ஜல ராசியில் போய் பிறந்தாலும் காமம் என்று சொல்லக்கூடிய விவகாரத்தில் உங்களுக்கு என்ன சொல்லணும், ஒரு கெட்ட பேர் வந்து கண்டிப்பாக வரும். கெட்ட பேர் உறுதியாக வரும், அதில் மாற்றம்லாம் கிடையாது. ஏன்னா அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவன் வந்து என்ன சொன்னான்னா காமத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினால காமம் சார்ந்த விஷயம், அதாவது காலபுருஷனுடைய மூணாம் இடம், காலபுருஷனுடைய 7ஆம் இடம், காலபுருஷனுடைய 11ஆம் இடம், இந்த மூணுமே வந்து என்ன சொன்னான்னா காமத்திரிகோண லக்கணங்கள் ஜலலக்கணக்காரங்களுக்கு அட்டமாதிபதியாக வருகின்ற காரணத்தினால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து ராமனை போல் இருக்கணும். ராமனை போல் இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் நீங்கள் தப்பிக்கலாம். ராமனை போல் இல்லாமல் ராவணனை போல் நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையை வந்து ராகு பகவான் பதம் பார்த்து ஒன்றும் செய்ய மாட்டார், நல்ல சுகத்தை கொடுப்பார்.
நல்ல சுகத்தை கொடுப்பார், உறுதியாக கொடுப்பார். அந்த நல்ல சுகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த ராசியில் பிறந்தாலும் இந்த லக்கணத்தில் போய் பிறந்தாலும் நல்ல சுகத்தை கொடுப்பார். ஆனால் கண்டிப்பாக இழி நிலைமைக்கு கொண்டு வருவார். இது உண்மை. அதனால் முன்னோர்களுக்கு மரியாதை இருக்குது. அதுக்கடுத்து விருச்சிக லக்கணத்தில் யார் பிறந்தாலும் அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா, அட்டமாதிபதி யார் அப்படின்னு சொன்னால் மிதுனம். இந்த மிதுனம் அது ஒரு காற்று ராசி. காற்று ராசி ப்ளஸ் வந்து காமத்திரிகோணம். காமத்திரிகோணம் அப்படின்னு சொல்லி வரும்போது 3, 7, 11 எப்பயுமே காமத்திரிகோணம். இந்த காமத்திரிகோணம் என்பது என்ன சொல்லலான்னா வந்து அங்கே நடுவில் இருக்கிற நட்சத்திரம் வந்து என்ன சொல்லலான்னா ராகுவுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை. அப்போ திருவாதிரை அப்படின்னு சொல்லி வரும்போது அப்போ விருச்சிக லக்கணத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே மனைவியால் வந்து என்ன சொன்னால் இவர்களுக்கு ஒரு போராட்டம் உண்டு. என்ன மனைவியால் போராட்டம் உண்டு அப்படின்னா வந்து என்ன சொல்லலாம்னா, என்ன காரணம்னா வந்து என்ன சொல்லலாம்னா, அதாவது வந்து சுக்கிரன் தோஷமாக வந்து 8ஆம் இடத்தில் இருக்கிற நடு நட்சத்திரம் வருகின்ற காரணத்தினால் மனைவியால் இவர்களுக்கு வந்து ஒரு சங்கடம் வந்து கண்டிப்பாக உண்டு. அப்போ மனைவியால் சங்கடம் உண்டு அப்படிங்கிறான். என்ன மனைவியால் சங்கடம் உண்டு? அப்போ மனைவியால் சங்கடம் உண்டு அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை ஏன் வந்து இப்படி சொல்கிறான், மனைவியால் சங்கடம் உண்டு? அவன் என்ன சொல்கிறான்னா, திருவாதிரை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் விருச்சிக லக்கணத்திற்கு வந்து 8ஆம் இடத்தில் இருக்கிற நடு நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால் அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரனுடைய தோஷம் இருக்கிற காரணத்தினால உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து ஏழுக்குடையவன் யார்? சுக்கிரன். மனைவி ஏதாவது ஒரு விதத்தில் தோஷமாக வேண்டும் என்பது விதி. தோஷமாக வேண்டும் என்பது விதி. இதை வந்து யாரும் வந்து என்ன சொன்னால் உடைச்சி பேச மாட்டாங்க. ஜோதிடத்தில் உடைச்சி பேசணும்னா என்ன சொல்கிறாங்க, என்ன இது? ஆமாம், அதாவது வந்து ஜோதிடம் என்பதே ஒரு பெரிய ரகசியம். அந்த ரகசியத்தில் வந்து நம்மளை பற்றி நம்மளுடைய லக்கணத்துக்கு எந்த மாதிரி அட்டமாதிபதி வரும் அப்படின்னா, ஒன்று பெண்ணால் பிரச்சனை வந்து குடும்பத்தில் கலகம் வந்துடும், இல்லை உங்களுடைய மனைவியே உங்களுக்கு பிரச்சனையாக வந்துடும். இதெல்லாம் நடைமுறை வாழ்க்கையில் நம்ம வந்து இத்தனை வருட அனுபவங்களில் பார்த்ததை தான் இதை வந்து உங்களுக்கு தெளிவாக உட்கார்ந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்றுமே கையில் இல்லாமல் பேசுவதற்கு காரணம் அந்த மண்டக்குள்ளேருந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். சில இதுகளை தான் பார்த்து வாசிப்பேன். மற்றதெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னு நான் வந்து ப்ராக்டிக்கலாகவே வந்து ஜோதிடம் சொல்ல ஆரம்பித்தேன்னா கட்டத்தை பார்த்துட்டு உட்கார வச்சுட்டு என்ன சொன்னேன்னு பேச ஆரம்பித்தேன். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, திருவாதிரை நட்சத்திரம் வந்து நடு நட்சத்திரமாக லக்கணத்துக்கு 8க்குடையவன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தில் வந்து அது 7க்குடையவனுக்கு தோஷத்தை பண்ணுகின்ற காரணத்தினால் ஒன்று திருமணம் லேட்டாகலாம், இல்லை திருமணத்திற்கு பிறகு என்ன சொல்கிறான்னா ஏதோ கணவன் மனைவிக்குள் என்ன சொன்னான்னா ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அந்த கருத்து வேறுபாடு எதன் மூலமாக வரும் அப்படின்னா பொருளாதார ரீதியில் வராது. பொருளாதார ரீதியில் வராமல் என்ன சொல்கிறான்னா உடல் கூறு சார்ந்த விஷயத்தில் வரும். உடல் கூறு என்பது என்ன? உடல் கூறு என்பது என்ன சொல்கிறான்னா ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கணவனோ மனைவியோ வந்து என்ன சொன்னான்னா தன்னிலை மறந்து வந்து என்ன சொன்னால் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தப்பு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். தப்பு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அப்போ அந்த தப்பு பண்ண வேண்டிய சூழ்நிலையில் ராகு பகவான் சும்மாவே விட மாட்டார். என்ன காரணம் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா அந்த திருவாதிரையுடைய நட்சத்திரத்தோடைய நட்சத்திர மிருகத்தை நீங்கள் பாருங்கள், ஆண் நாய். இதை அதிகமாக விளக்குனா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய மனசு வந்து விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சங்கடம் வந்துடும், சங்கடமாக இருக்கும், என்ன சார் இப்படி பேசுகிறார் அப்படின்ட்டு. அப்போ அந்த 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 ஒரு ஆதிபத்தியம் வந்து திருவாதிரை நட்சத்திரம் ஆண் நாய் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த திருவாதிரை சுக்கிரனுடைய தோஷத்தை பெற்றிருக்கிற காரணத்தினால் நம்முடைய லக்கணத்துக்கு ஏழுக்குடையவனே சுக்கிரனாக வருகின்ற காரணத்தினால் அதில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டு. அப்படி இருந்தால் அதற்கு நான் தீர்வு சொல்கிறேன். அதுக்காக தவறை வந்து சுட்டிக்காட்டினால்தான் ஜோதிடர், தவறை வந்து சுட்டிக்காட்டவில்லை. இதே ஒரு பெண் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விருச்சிக லக்கணமாக இருக்கட்டும், ஆண் வந்து கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பெண்கள் விஷயத்தில் வந்து என்ன சொல்ல கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா அப்படி அப்படி தான் இருப்பாங்க. பெண்கள் ஒரு 90% என்ன சொன்னால் அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு கண்டிப்பாக போக மாட்டாங்க. 10% என்ன சொன்னான்னா நம்ம கடவுளாக ஆனாலும் ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா விருச்சிக இலக்கணத்தில் பிறந்த நபர்கள் உங்களுக்கு இந்த மாதிரி அட்டமாதிபதி வந்து மிதுனமாக வந்து அதில் நடு நட்சத்திரமாகிய திருவாதிரை சுக்கிரனுடைய தோஷமாக இருந்து அந்த சுக்கிரன் உங்களுடைய லக்கணத்துக்கு 7 குடையவனாகவும் 12 குடையவனாகவும் வருகின்ற காரணத்தினால் வருடம் ஒரு முறை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கணவன் மனைவி ஸ்ரீரங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அந்த இடத்துல இருந்து ஒரு பிரச்சனை வாழ்க்கையில் விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு கண்டிப்பாக உண்டு. அதை நம்ம மாற்றலாம் முடியாது, வரும். அதை நீங்கள் ஸ்ரீரங்கன் ரங்கநாதர் பெருமானுடைய தரிசனம் பண்ணிட்டு அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் போயிட்டு கணவன் மனைவி சேர்ந்து வந்து என்ன சொன்னோன்னா தயிர் சாதம் வந்து 6 சாதம் வாங்கணும். 6 சாதம் வாங்கி அங்கே இருக்கிற ஆண்டிகளுக்கோ யாருக்கோ தானம் பண்ணிட்டு வரணும். இது வருஷம் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா உங்களுடைய அட்டமாதிபதி தோஷம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது, விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பாலுணர்வு நோய் வருவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதே கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தோளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த வந்து தோல் நோய் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு, கவனம். அதற்கு என்ன சொன்னேன், முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுத்துருங்க, உளுந்த வடை தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக சர்ப்ப கோயில்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க, உங்களுக்கு பாதிப்பு வராது. உங்களுடைய அட்டமாதிபதியை நீங்கள் எப்பயுமே அப்படியே பார்த்துட்டே இருக்கணும். அவர் எப்போ எந்த நேரத்தில் வந்து, அதாவது எட்டுக்குடையவனே அதிர்ஷ்டக்காரன், அதை எட்டுக்குடையவனே விபத்தை கொடுக்குறவனும் அவன் தான். எப்போ என்ன நடக்கும்னு வந்து எட்டாம் பாவத்தை வச்சு நீங்கள் சொல்லவே முடியாது. எப்போ வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் அடுத்த செகண்டில் வந்து என்ன சொன்னான்னா அவர் வந்து என்ன சொன்னால் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார், அவயோகத்தையும் கொடுப்பார். அப்போ நம்ம வழிபாடு பண்ணுகின்ற விதத்தை பொறுத்து வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் சிக்னல் கொடுத்துட்டு கொடுப்பார், சிக்னல் கொடுப்பார். அதை கவனத்தில் தெரிஞ்சுக்கிடுங்க. ஓகேவா? அப்போ ஸ்ரீரங்க வழிபாடு, அங்கே தயிர் சாதம் 6 தயிர் சாதம் வாங்கி வந்து தானம் பண்ணோம். அது வெள்ளிக்கிழமை தான் வியாழக்கிழமை நைட்டு போயிட்டு காவிரியில் குளிச்சுட்டு ரங்கநாதர் தரிசனம் பண்ணிவிட்டு 6 தயிர் சாதம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆண்டிகளுக்கு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய அட்டமாதிபதி தோஷம் வந்து கண்டிப்பாக போகும். அதற்கு அடுத்து மீனலக்கணத்தில் போய் பிறந்தவங்க அற்புதமானவர்கள். மீன லக்கணத்தில் போய் பிறந்தவங்க, மீனராசியில் போய் பிறந்தவங்க, உங்களுடைய லக்கணத்திலே சுக்கிரன் உச்சம், சுக்கிரன் உச்சம். ஆனால் உங்களுடைய நடு நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா? உங்களுடைய நடு நட்சத்திரமாகிய அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து ஒரு சந்திரனை வந்து தோஷமாக்கக்கூடிய நட்சத்திரம். அப்போ சந்திரன் தோஷமாகக்கூடிய நட்சத்திரம் இது எங்கே போய் உட்கார்ந்துருக்கு? இது இந்த சனியோடைய நட்சத்திரம். லக்னாதிபதி குருவாக இருக்கலாம். அதில் இருக்கிற நடு நட்சத்திரம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டானது. அதை எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா மீனராசியில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா மீனுக்கு பொறி போடுறீங்களோ இல்லையோ பசுமாட்டுக்கு பழம் கொடுங்க, நிறைய தோஷங்கள் போகும். உங்களுடைய அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் என்ன சொல்கிறான்னா துலாம் தான். அந்த துலாத்தில் இருக்கிற சுவாதி நட்சத்திரம், துலாத்தில் இருக்கிற சுவாதி நட்சத்திரம் எப்பயுமே உங்களுக்கு கெடுப்பதற்கு ரெடியாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா ஆயில் ரீதியாக கெடுப்பான், தொழில் ரீதியாக கெடுப்பான், உணவு ரீதியாக கெடுத்துருவான். அப்போ மீன லக்கணத்தில் யார் பிறந்தாலும், அங்கே என்னென்ன நட்சத்திரம் இருக்குது? பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கா? பூரட்டாதி நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மீன லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன ஆதிபத்தியம்? லக்கணாதிபதி ப்ளஸ் 10 குடையவன். ஓகேவா? அதற்கடுத்து சனியோடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 10ம் சாரி உங்களுக்கு 11ம் 12 குடையவன். ரேவதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய லக்கணத்துக்கு 4 8, உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன லக்கணாதிபதியும் லக்கணத்தில் ரேவதி நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன் வீடு என்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய லக்கணத்துக்கு 4ஆம் இடம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் 7ஆம் இடம். அப்போ இந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் இருக்கிறதுனால உங்களுடைய 8ஆம் இடத்தில் இருக்கின்ற அந்த விசாக நட்சத்திரம் இருக்கு இல்லையா, உங்களுடைய 8ஆம் இடத்தில் இருக்கிற விசாக நட்சத்திரம் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை வந்து எப்போ இருந்தாலும் கெடுக்கும். உங்கள் மீனலக்கணத்தில் போய் பிறந்தவங்களுக்கு அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய துலாத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சித்திரை நட்சத்திரம், முதல் நட்சத்திரம் சித்திரை. இந்த சித்திரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 3 மீனலக்கணத்திற்கு வந்து 3 8 கூடிய அட்டமாதிபதி. அப்போ மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சித்திரை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 2 9 கூடையவன். அப்போ 2 9 குடையவன் அப்படின்னு சொல்லி வரும்போது தனம் சார்ந்த விஷயத்திலும் தகப்பன் சார்ந்த விஷயத்திலும் ஒரு கவனம் இருக்கணும். ரெண்டு ஆதிபத்தியமாகும். மீனலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அட்டமாதிபதி துலாமாக வந்து அதில் உள்ளே இருக்கிற நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதங்கள் இருக்கிறது. அந்த சித்திரை நட்சத்திரம் 2 9 கூடிய 2 9 கூடிய. அப்போ தகப்பனார் விஷய ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய தன குடும்ப விஷயத்திலும் தகப்பன் விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். அதற்கு அடுத்து சுவாதி. சுவாதி அப்படின்னு சொல்லி வரும்போது ஆயுள் சார்ந்த விஷயத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து விசாகம். விசாகம் அப்படின்னு சொல்ல வருது மீனலக்கணத்திற்கு 1 10 குடையவன். அப்போ உங்களுடைய லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் துலாத்தில் 3 பாதம் இருக்கிற காரணத்தினால நீங்கள் உங்களுக்கு அது அட்டமாதிபதி வீட்டில் இருக்கார். அப்போ நீங்கள் அது வந்து என்ன சார், உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு உண்டானதும் உங்களுடைய லக்கணாதி. அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து குடும்பத்தை விட்டு பிரிந்து போய் வந்து வெளியிடத்தில் இருக்கும்போது அப்போ உணவு உடம்பை பாதிக்கக்கூடியது என்னது? உணவால் உணவு சரியில்லாமல் அடிக்கடி குடும்பத்தில் வந்து சாப்பிட முடியாமல் வந்து ஹோட்டல்லையே சாப்பிட்டு 15 நாளைக்கு ஒருக்க வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி உடம்பை கெடுத்துருவான். அப்போ சம்பளம் நிறைய இருக்கும், சம்பளம் நிறையா இருக்கும். ஆனால் அதை வாங்கி வந்து என்ன சொன்னால் திங்க முடியாது. ஏன்னா வந்து என்ன சொன்னால் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எங்கே போய் உட்காந்துருக்காரு? 3 பாதம் அட்டமத்தில் உட்காந்துருக்காரு. ரெண்டாவது, உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து 2 9 குடையவர் என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரமாகிய சித்திரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அட்டமத்தில் போய் உட்கார்ந்து தன குடும்பஸ்தானாதிபதியாகவும் 9 குடையவராகவும் போய் உட்கார்ந்து அதுவும் வந்து என்ன சொல்கிறாங்க ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. சுவாதி என்பது ஆயுள் சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், அதில் கவனம். தொழில் சார்ந்த விஷயம், ஆயுள் சார்ந்த விஷயத்தில் கவனம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இதெல்லாம் வந்து என்ன சொன்னா சால்வேஷன் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக மீன லக்கணத்தில் யார் பிறந்தாலும் வருடம் ஒரு முறை கண்டிப்பாக எங்கே போகணும்? திருநள்ளாறு கண்டிப்பாக போய் வெள்ளிக்கிழமை நைட்டு தங்கி சனிக்கிழமை காலையில் 6 to 7 நலதீர்த்தத்தில் குளிச்சுட்டு சனீஸ்வர பகவான் வழிபாடு பண்ணிட்டு அங்கே பண்ணிட்டு என்ன செய்யணும்னா, இந்த சனி தோஷத்தை போக்குவதற்கு எப்பயுமே மீனலக்கணத்தில் போய் பிறந்தவர் கையில் வந்து கருப்பு கயிறு கட்டியிருக்கு. கையில் வந்து ஒரு கருப்பு கயிறு கட்டிருங்க. எப்பெல்லாம் நீங்கள் வந்து திருநள்ளாறு போயிட்டு குளித்து முடித்து எல்லாம் நீட் பண்ணிவிட்டு கிளம்பி வரும்போது அந்த கோவில் பக்கத்தில் இருக்கின்ற மரங்கள் எங்கேயாவது ஒன்று இருக்கும், அதில் உங்கள் கையில் இருக்கிற கவுரை அவுத்து அந்த மரத்தில் கட்டி விட்டுருங்க. மரத்தில் கட்டி விட்டுருங்க. என்ன ஆகும்னா, நம்ம உடலில் வந்து என்ன சொல்கிறான்னா இருக்கின்ற ஒரு பொருளை கையில் கட்டியிருந்திருக்கோம், ஒரு வருஷம் கட்டியிருந்திருக்கோம். அந்த ஒரு வருஷம் கட்டியிருக்கிற அந்த கவுரு வந்து என்ன சொன்னால் அதை உங்கள் உடலுடைய வைப்ரேஷன் எல்லாம் வாங்கியிருக்கோம். அதை அந்த திருநள்ளாறு கோவில் பக்கத்தில் இருக்கிற மரங்கள் மரங்கள் அந்த இடத்துல வந்து ஏதாவது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் கெட்டி விட்டுட்டீங்கன்னு வைங்க, அது அப்படியே இருக்கும். உங்களுடைய நெகட்டிவை பூரா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு நிறையா பாதிப்புகள் வராது. நீங்கள் எதுவுமே வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு சின்ன சூத்திரம் சொல்கிறேன். உங்கள் கையில் கிடக்கிறத வந்து படக்குன்னு அவுத்து என்ன செய்யுங்க, தூரத்தில் இடத்துல போட்டுறாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு விருட்சம் இருக்கும். உங்களுடைய நட்சத்திர விருட்சத்தில் வந்து என்ன செய்ய கெட்டி விட்டுருங்க, அது பாட்டுக்கு இருக்கும். அது உங்களுக்கு பாதுகாப்பு. நம்மளுடைய கையில் கட்டியிருக்கிற இடுப்பில் கட்டியிருக்கிற அரஞ்சான் கயிறோ கையில் கட்டியிருக்கிற காசி கயிறோ அவுத்து புதுசு கட்ட வேண்டிய ஒரு நிலைமை வரும்போது தயவுசெய்து தண்ணியில் தான் போடணும். அப்படி தண்ணியில் போடாமல் இருப்பதற்கு வேறு ஒரு வழி சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய நட்சத்திரத்தோடைய விருட்சத்தில் வந்து கட்டி விட்டுருங்க. உங்களுக்கு நிறைய பாதுகாப்பு உண்டு என்று உண்டு. அதனால் ஜலலக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் காமத்தால் கெடக்கூடாது. முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்க, ஸ்ரீரங்க வழிபாடு செய்யுங்க, திருநள்ளாறு வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் உங்களுக்கு நிறையா சேஃப்டியை கொடுக்கும் என்று கூறி நிறையா பேசலாம். இதுக்கு மேலே வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து நிறையா பேசுவதற்கு இன்னும் வார்த்தைகள் இருக்குது, முடியாது. அதனால் வந்து இதை படித்து தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்களை, அட்டமாதிபதி தோஷத்தை எப்படி போக்குவதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டா ஆயிலை காப்பாற்றிக்கலாம். ஆயிலை காப்பாற்றிக்கிட்டு வேறு என்ன வேணாலும் சாதிக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.